அஜித் குமார் அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டாரா இருக்கேன், புகழ் வெளிச்சத்துல இருக்கேன், ம், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல ஒரு லெவல்ல இருக்கேன். ஆனா அதுதான் எனக்கு வந்து கஷ்டமும் கூட. என் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என் குடும்பத்தோட வெளியில போக முடியல, நானே வெளியில போக முடியல. ஏன் நான் வெளியில எங்கேயாவது போனா கூட வந்து அங்க வந்து க்ரௌடு கூடிடுது, அதனால மத்தவங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆஹ் புகழ் வெளிச்சத்துல இருக்கேன், நான் ஒரு மக்களோட அன்பை பெற்றவனா இருக்கேன், எனக்கு மகிழ்ச்சி தான். பட் அதுவே தான் எனக்கு கஷ்டமும் கூட அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. நான் வெளியில போறேன், வெளியில போகும்போது வந்து அஹ் கை கொடுக்குறாங்க, ரொம்ப க்ரௌட் ஆகுது, அந்த க்ரௌடு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆயிடுது. அப்ப நான் போய் சரி நான் ஒரு நாலு பேருக்கு கை கொடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு வரலான்னு போய் கை கொடுத்தா என் கையை கொடுத்துட்டு வந்து உட்காந்தா கையில வந்து காயமாயிடுச்சு. ஆஹ் கையில வந்து அந்த ஒரு பையன் வந்து கையில ஒரு இளைஞர் வந்து பிளேடு வச்சிருப்பான் போல. ஆஹ் அவன் வந்து சுயநினைவாவே இல்லை. நான் சொல்லலாமா வேணாமா இந்த விஷயத்தெல்லாம் கூட எனக்கு தெரியல. ஆஹ் இப்படி ஒரு சூழல் இருக்கு. அன்பை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க.